இன்றைக்கு சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்னாடி உழைப்போர் உரிமை இயக்கம், இடது தொழிற்சங்க மையம் ஏஐசிஎஸ்டி சார்பில் இன்றைக்கி ரெண்டாவது நாளாக தொழிலாளிங்க அங்கே வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக பெண் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஆயிரக்கணக்கானவர் ஈடுபட்டு இருக்காங்க. இதில் குறிப்பான விஷயம் எதுக்காக நடத்துகிறாங்கன்னா, மண்டலம் சென்னை மாநகராட்சியினுடைய மண்டலம் 5, 6 தனியார் மயப்படுத்துவதற்கு எதிராக இன்றைக்கி போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த 1/8/2025 வேலை கிடையாது, நீங்கள் வந்து ஆந்திர நிறுவனமான ராம்கி நிறுவனத்துக்கு கான்ட்ராக்டில் போய் வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னதை தொழிலாளிங்க ஏற்றுக்காம சென்னை மாநகராட்சியிலே எங்களுக்கு பணி தொடரணும். அதிலும் குறிப்பாக இது தற்போதைய முதல்வர் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது மண்டலங்கள் வந்து 1லேருந்து 15 மண்டலத்தில் 11 மண்டலங்கள் தனியாருக்கு உட்படுத்தினாங்க. அதில் வந்து 11ஆம் மண்டலம் அம்பத்தூரில் 3 வார்டு மட்டும் தனியாருக்கு போச்சு. அப்போது தற்போதைய முதல்வர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியன் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அவங்க ஒரு கடிதமும் முதல்வர் வந்து கொடுத்தார். 19/1/2021 அன்று ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. அந்த கடிதத்தில் அவர் வந்து இவங்க எல்லாமே வந்து NULM தொழிலாளர்கள் வந்து 10லேருந்து 12 வருஷம் மேலே வேலை செய்கிறாங்க. இவங்களை திடீர்னு 12/1/2021லேருந்து வேலை நீக்கம் பண்ணிட்டாங்க. கொரோனா, வர்தா, நிவர் புயல் எல்லாத்தையும் இவங்க தான் வேலை செஞ்சுருக்காங்க. இவங்க குறிப்பாக 90% பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவங்க. அதனால் இவங்களை எல்லாருமே பணி நிரந்தரம் செய்யணும், உயர் நீதிமன்றத்தில் கேஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி காத்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பணி நிரந்தரம் பண்ணணும்னு முதலமைச்சர் ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு. இப்போது இந்த கடிதத்துக்கு மாறாக 5 வருஷம் கழித்து இப்போ தனியார் மயப்படுத்துவதற்கு உண்டான நடவடிக்கையில் இன்றைக்கி ஈடுபட்டிருக்காங்க. இதுதான் இப்போ முதலமைச்சர் சொன்ன விஷயம். என்னாச்சு? மா சுப்பிரமணியன் சென்னை மாநகராட்சி முன்னாடி வந்து போராட்டமே நடத்தினார். அப்போ இந்த மக்கள்லாம் எங்கே போவாங்க? 90% பட்டியலின மக்கள் அவரே குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். இவர் சென்னையில் வந்து 2 முறை மேயராக இருந்தவர். சென்னை மாநகராட்சியில் நம்ம முதல்வர் வந்து மேயராக இருந்தவர். ஆனால் இன்றைக்கி 271 கோடி ரூபாய் வருஷத்துக்கு, நீங்கள் 10 வருஷம் கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா 2700 கோடி ரூபாய். இந்த பணத்திற்காக ஆந்திர நிறுவனம் அவங்க கொள்ளை லாபம் சம்பாதிப்பதற்காக, குறிப்பாக இந்த வேலையில் ஈடுபடுறவங்க அருந்ததின ஆதி திராவிட அனைத்து சாதி ஏழை பெண்கள், இவர்களை அடமானம் வைத்து கொத்தடிமைகளாக இந்த கான்ட்ராக்டில் எடுத்துன்னு போய் வச்சு இவருடைய வேலை பறிப்புக்கு உண்டான நடவடிக்கையை இன்றைக்கி செய்கிறாங்க. அப்படின்னா இவங்க ஆட்சிக்கு வந்தால் மாற்றம் வரும், விடியல் தருவோம் அப்படின்னு சொன்னவர். இது நீ குறிப்பாக வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் முதல்வர்கிட்ட மரியான்னு ஒரு பெண் வந்து எழுந்து கேள்வி கேட்குறாங்க. ஐயா, எங்களுக்கு வந்து ஆட்சி எங்களுக்கு வந்து வேலையை விட்டு எடுத்துட்டாங்க, பண்ணிட்டாங்க, நீங்கள் சில மாதம் பொறுத்துருங்க, உங்களெல்லாம் ஒப்பந்த முறை எடுத்ததுனால தானே பிரச்சனையாக இருக்குது, நம்ம வந்தோடனே பணி இயந்திரம் வழங்கிடுவோம். ஆனால் இன்றைக்கி இதே ஆட்சி முடிகிற நேரத்தில் எலெக்ஷனுக்கு முன்னாடி இவர்கள் ஊழல் செய்வதற்காக, குறிப்பாக இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், மா சுப்பிரமணியம் அவர்கள், இந்த ஆணையர் குமரகுருபரன் அவர்கள், இவர்கள் ஆந்திர நிறுவனத்தோட கை கோத்துக்கிட்டு இவங்க வந்து இந்த தனியார் மயப்படுத்துவதற்கு உண்டான 2000 பேர் எடுத்துன்னு போய் அடமானம் வைப்பதற்கு உண்டான வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. இது வந்து சமூக நீதி இவங்க சொல்கிற சமத்துவ கோட்பாடுக்கு எதிரானது இந்த நடவடிக்கை என்பது. பெரும்பாலான சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் பூர்வீகமாக இங்கேயே இருந்து வாழ்கிறவங்க, இங்கேயே சும மூட்டை தூக்கி இங்கேயே தூய்மை பணி செஞ்சு உழைத்து வாழக்கூடிய மக்கள். அதிலும் குறிப்பாக பெண்கள். இந்த பெண்கள் கணவனை இழந்தவர் இருக்காங்க, சுய சம்பாத்தியத்தோடு வாழ்ந்திருக்காங்க, தனி பெற்றோராக இருக்காங்க. இவர்களுடைய பொருளாதாரத்தை நீ கை வச்சுருக்காங்க. நான் இதுலேயும் என்ன பண்ண பார்க்குறாங்கன்னா, அவங்க எந்த விதமான பேட்டியும் மற்றதும் மேயர் பிரியா வச்சு கொடுக்குறாங்க. அப்படின்னா ஒரு ஒரு ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவரை மேயர் ஆக்கிட்டோன்னு இந்த ஆட்சி சொல்கிறாங்க. அவங்க நேற்று கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர்கள் எல்லாரும் வேலை இருக்குமான்னு கேட்குறாங்க, இவங்களுக்கு சம்பளம் குறையுமான்னு கேட்குறாங்க. ரெண்டுமே இருக்கும்னு நாங்கள் சொல்கிறோம். பின்னாடி சேகர் பாபு இருக்கார், குமரகுருபரன் இருக்காரு. அவங்க பேட்டி கொடுக்கல, இவங்களை வச்சு தான் இதை பேட்டி. எப்படின்னா பட்டியலின மக்களுக்கு எதிராக அவங்கள எதிராகவே காய் நகர்த்துற வேலைன்றதை செய்கிறாங்க. அவங்கள முன்னாடி எடுத்துகிட்டு வந்து நிறுத்தி பண்ண செய்கிறாங்க. நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, முதலமைச்சர் சொன்ன வாக்குறுதி என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி 153 படி 10 வருடங்கள் பணிபுரிந்தால் பணி நிரந்தரம். 19/1/2021 கடிதப்படி எண்ணியலம் தொழிலாளர் பணி நிரந்தரம். இதுதான் எங்களோட பிரதான கோரிக்கை. எங்களுக்கு தனியார் மையம் வேண்டான்றது கோரிக்கை. தனியார் மையத்தில் எங்களுக்கு வேலை இருக்குமா, சம்பளம் குறையுமான்னு எங்கள் கோரிக்கையே இல்லை. அது இவர்களாகவே சொல்லிக் கொள்வது. நேற்று வந்து மேயர் வந்து இதை சொல்லியிருக்காங்க. இது இப்போ இந்த சூழலில் எங்களுடைய உழைப்போர் உரிமை இயக்கம் நாங்கள் தொடர்ந்து கடுமையாக போராடிட்டே வரோம். நாங்கள் 2021 அவுட் சோர்சிங் எதிராக 7வது மண்டலத்தில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து ரிட்மோனியன் 8281/2021 வழக்கு தொடர்ந்து அதே நிலை நீடிக்க வேண்டும் என்ற உத்தரவை நாங்கள் பெற்றோம். இப்போ வரைக்கும் 51 மண்டலத்தில் இன்றைக்கி வரைக்கும் தனியார் மையன்றது இல்லாமல் தொடர்ந்து நீடிக்குது. சென்னையில் 15 மண்டலத்தில் 11 மண்டலம், 10 மண்டலம் தனியார், 11 மண்டலம் முழுசாக போல, 5 மண்டலம் மட்டும் வெளியே நிற்குது. இதில் 5-6 மண்டலத்தை சேர்ந்த தொழிலாளிகள் எங்கள் சங்கத்தில் இணைஞ்சு போராட்டம் பண்ணுறோம். நாங்கள் கடந்த 2023 ஜனவரிலேருந்தே இந்த 5-6 தனியார் மயப்படுத்தக்கூடாதுன்ற போராட்டமும் எழுப்பிட்டு இருக்கோம். நாங்கள் நடத்தின போராட்டத்தில் பிஎஸ்பி முன்னாள் மாநிலத்தில் ஆம்ஸ்ட்ராங் கூட கலந்துருக்காரு. எங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவாக விசிகே தலைவர் திருமாவளவன் கூட நாங்கள் 4 நாள் உண்ணாவிரதம் வந்து சம்பளம் பெற்றோம். அவரும் ஆதரவாக எங்களோட களத்தில் நின்று இருக்கார். இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய சம்பளம் என்பது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கல. 2021 இவங்களோட சம்பளம் 391 ரூபாய், 400 ரூபாய், 410 ரூபா, 424 ரூபா. நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இரு நீதிபதிகள் மகாதேவனருடைய அமர்வு இரு நீதிபதிகள்கிட்ட உத்தரவை பெற்று கடந்த ஆகஸ்ட் 2023 குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி சம்பளம் வாங்கியிருக்கோம். அப்படின்னா நாங்கள் போராடி 500 ரூபாய் சம்பள உயர்வு அப்புறம் வந்துச்சு. பெஞ்சுக்கு போய் 500 ரூபாயில 687 மாறிச்சு. இன்றைக்கி 753 மாறி இருக்கு. அப்படின்னா ஒரு மாதம் வேலை செஞ்சால் 19,598 ரூபா 26 நாளுக்கு வரும். ஆனால் இன்றைக்கி அந்த சம்பளத்தை குறைச்சி அவங்க கான்ட்ராக்டில் அவங்களுடைய சம்பளம் இன்றைக்கி 16,000 ரூபாய் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. சம்பளத்தையும் குறைச்சிடுறாங்க. தனியார் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு சம்பளத்தையும் குறைச்சிடுறாங்க. ரெண்டாவது, சென்னை மாநகராட்சிக்குள்ளே இவங்க தப்பித்தவறி உள்ளே நுழைஞ்சிடவே கூடாது. அப்படின்னா மாநகராட்சி தொழிலாளியாக மாறி அரசு ஊழியர்களுக்கு உண்டான பயன்களை பெறக்கூடாது. இது ஒரு வகையான நவீன தீண்டாமை நாங்கள் சொல்கிறோம். அப்படின்னா கீழே இருக்கிறவங்க கீழேயே இருக்கணும், இவன் வந்து மேலே வரக்கூடாது. அப்போ பணி நிரந்தரம் பெற்றால் என்ன ஆகும்? சம்பள உயர்வு ஏற்படும், வாரிசு வேலை கிடைக்கும், அப்புறம் பணிக்கொடை கிடைக்கும், எல்லா விதமான வேறு சலுகைகள்லாம் கிடைக்கும். இது இல்லாமல் பார்த்துக்கணும்னா இவனை தப்பி தவறி சென்னை மாநகராட்சி தொழிலாளி வரக்கூடாதுன்னா ஒன்று ஸ்பெயின் கம்பெனி சேர்ந்த அர்பேசர் ஸ்மித்து கிட்ட போகணும், மற்ற மண்டலங்கள் இருக்காங்க. இல்லை என்விரோ சொல்யூஷன்ஸ் ராம்கின்ற ஆந்திர நிறுவனத்துக்கு போகணும். இவங்க கிட்ட நாங்கள் அடிமையாக கொத்தடிமையாக இருக்கணும். அப்படின்னா இன்னும் இவ்வளோ நாள் வரைக்கும் சம்பளம் கொடுத்தா சென்னை மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி கிட்ட தான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்களை கொத்தடிமைகளாக மாற்றும் விதமாக அரசு ஊழியருக்குரிய பயன்களை பெறக்கூடாதுன்றதுக்காக தனியார் மயப்படுத்துறதுக்குண்டான நடவடிக்கையில் அரசு ஈடுபடுறாங்க. இதுலேயும் குறிப்பாக நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து ஏற்கனவே லேபர் டிபார்ட்மெண்ட் வழக்கு தொடுத்தோம். இந்த அவுட் சோர்சிங் செய்வது நியாயம்தானா? இதுதான் எங்களோட முதல் கோரிக்கை. ரெண்டாவது, 2 நாள் சம்பளம் பிடித்தம் செஞ்சாங்க, இவங்களுக்கு பணி தொடர்ச்சி வரக்கூடாதுன்னு. அது இப்போ சம்பள பிடித்தம் நியாயம்தானா? மூணாவது கோரிக்கை, 2 வருடங்களில் 450 நாட்கள் பணி செய்திருந்தால் அவர்களை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும். சட்டத்தின்படி 2 வருஷம் பணி செஞ்சால் 450 நாள் தொடர்ச்சியாக வேலை செஞ்சால் பணி நிரந்தரப்படுத்தணும்னு சட்டம் இருக்குது. ஆனால் அதற்கு மாறாக இவங்க செய்யலை. இந்த கோரிக்கை எழுப்பி நாங்கள் போட்டிருந்தோம், இதை அவங்க கோர்ட்டுக்கு அனுப்ப மாட்டேன்னாங்க. அனுப்பிச்சா கோடி கோடியாக செலவாகும்னாங்க. நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து ரிட்மோனியன் 1856 420/2025 வழக்கு தொடுத்திருந்தோம். எங்களை கோர்ட்டுக்கு அனுப்பணும்னு கேட்டிருந்தோம். நாங்கள் அந்த தொழிலாளியால் கோர்ட்டு முடிவு பண்ணுறோங்க கேட்டால் கோர்ட் வந்து அலோவ் பண்ணாங்க, அனுமதிச்சாங்க. மாண்புமிகு நீதிபதி பரத சக்கரவர்த்தி அவர்கள் எங்களுக்கு சாதகமாக உத்தரவளித்தார். அந்த தீர்ப்பு எதிர்த்து மேல்முறையீடு போனாங்க. ரிட் அப்பீல் மனு எண் கார்பரேஷன் தாக்கல் செஞ்ச 1516 1671/2025 அதில் மாண்புமிகு நீதிபதி ஆர் சுப்பிரமணியனுடைய அமர்வு அதை தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. இல்லை, இவங்களை கோர்ட்டுக்கு அனுப்பணும். அந்த கோர்ட்டுக்கு அனுப்பணுன்ற உத்தரவு கோர்ட்டுக்கு போய் இருக்கும்போது அந்த உத்தரவின் அடிப்படையில் இப்போ லேபர் கோர்ட் விசாரிக்கணும்னு சொல்லிட்டாங்க. எங்கள் மனுவை இவங்களை தனியார் மயப்படுத்தலாமா இல்லையா அப்படின்றது சரியா? 2 நாள் சம்பளம் பிடிச்சது சரியா? 450 நாள் இவங்க பணியந்திரம் கேட்க சரியா? கோர்ட் இப்போ கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டா தொழிற்தகராறு சட்டம் 1947 பிரிவின் படி 31இன் படி முன் அனுமதி அந்த நீதிமன்றத்தில் போய் கேட்கணும். அப்படின்னா போய் நான் உங்களை அவுட் சோர்ஸ் பண்ணலாமா? ஏன்னா ஒன்ஸ் அவுட் சோர்ஸ் பண்ணாலும் இங்கேருந்து வேலை நீக்கம் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். அவுட் சோர்ஸ் பண்ணலாமான்ற அனுமதி கேட்காம அப்படி பண்ணலன்னா அவர்களுக்கு 6 மாத தண்டனை, சிறை தண்டனை இருக்குது, 1000 ரூபாய் ஃபைன் இருக்குது. நீ கமிஷனர் குமரகுருபரனை தூக்கி ஜெயிலில் தான் போட்டிருக்கணும், தண்டனை கொடுத்துருக்கணும். ஆனால் இன்றைக்கி சட்டத்துக்கு புறம்பா அவர்கள் இன்னைக்கு சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டு கான்ட்ராக்டில் போய் வேலை கான்ட்ராக்டர் கொடுக்கக்கூடிய காசுக்காக அவர்களை அடிமைப்படுத்துவதற்காக ஆட்சி முடியறதுக்குள்ள இன்றைக்கி பெரும்பான்மை சென்னையினுடைய மக்களை இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுத்துன்னு நினைக்கிறேன். நாங்கள் ஒன்றே ஒரு விஷயம் என்னென்னா, துணை முதல்வர் இருக்காருங்க, முதல்வர் இருக்காங்க. துணை முதல்வர் பொறுத்த வரைக்கும் மாமன் படத்தில் கூட நடிச்சிருக்கார். அவர் வந்து தன்னை ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவராக கூட நடிச்சிருக்கார். அதில் கூட அவங்க அப்பாவை சேரில் சரிசமமாக உட்காரணுன்றது தான் அவர் கேட்பார். நாங்கள் என்ன சொன்னால், உங்கள் அப்பா ஒரு லெட்டர் எழுதியிருக்கார். அவர் இன்றைக்கி முதல்வர், உங்கள் தந்தை. அவர் வந்து 19/1/2021 ஒரு லெட்டர் எழுதியிருக்கார். இந்த லெட்டரில் இந்த தொழிலாளிகளை இப்போ நீங்கள் வெளியே ரோட்டில் நிறுத்திருக்கீங்களா கார்பரேஷன் வாசலில், அவங்களெல்லாம் பணியந்திரப்படுத்தணும்னு கேட்டிருக்காரு. வெறும் சினிமாவில் மட்டும் கதாபாத்திரத்தில் முன்னணியாக நடித்தா போதாது, நீங்கள் நேரடியாக வந்து தலையிட்டு இந்த தொழிலாளர் நிரந்தரப்படுத்துறதுக்கு உண்டான நடவடிக்கை, உங்கள் அப்பா எழுதின கடிதத்துக்கு உண்டான நடவடிக்கை நீங்கள் செய்யணும் அப்படின்றதையும் நாங்கள் சேர்த்து கேட்குறோம். இப்போ முதல்வர் அவர்களோ துணை முதல்வர் அவர்களோ கண்ணு காணாமல் இருக்காங்க. முதல்வர் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த பிறகு நேற்று வந்து ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் அவர்களை பார்த்தாங்க, பிரேமலதா அவர்களை பார்த்தாங்க. இதோ இங்கே தான் சென்னை மாநகராட்சி வாசலில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. ஒரு அமைச்சர் வரல, ஒரு எம்எல்ஏ வரல, யாரும் இவங்களை பார்க்கல. நேற்று கூட ஒரு பெண் தொழிலாளி ஆம்புலன்ஸில் அட்மிட் ஆகிருக்காங்க. ரோட்டில் வெயிலில் படுத்து கிடக்குறாங்க. சென்னை மாநகராட்சி வாசலில் வெயிலில் படுத்து கிடக்குறாங்க. அதுக்கும் போலீஸா 1008 அழுத்தம் கொடுத்து மிரட்ட பார்க்குறாங்க. பெண்கள் தான் படுத்திருக்காங்க. பாத்ரூம் வந்து கதவெல்லாம் பூட்டி வச்சிடறாங்க, பெண்கள் கழிப்பறையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி. இதில் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு 365 நாளும் விடுமுறையே கிடையாது. இவர்களுக்கு தேசிய விடுமுறை, பண்டிகை விடுமுறை, வார விடுமுறை கிடையாது. குறிப்பாக 5-6 மண்டலங்களில் கழிப்பறை வசதியே கிடையாது. இவங்க வந்து கழிப்பறை திட்டம்னு ஒன்று சொல்லுவாங்க சென்னை மாநகராட்சியில். இந்த தொழிலாளி கழிப்பறை வசதி திட்டம் கிடையாது. இன்றைக்கி ஸ்டாலின் வந்து உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டம்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களோட தூய்மை பணியாளர்களோட எங்களுடன் ஸ்டாலின் அவர்கள் இல்லை, முதல்வர் இல்லை. அவர் வந்து கார்ப்பரேட் கம்பெனியோட லாப சம்பாரி கம்பெனியோட தான் இருக்கார். திசை திருப்ப பார்க்குறாங்க. அங்கே போனால் சம்பளம் ஜாஸ்தியாக இருக்கும், இஎஸ்ஐபி. அது உண்மை இல்லை, முழுக்க முழுக்க பொய். ஒன்று சம்பளம் குறையும், அவன் லம்பா சம்பாதிப்பான், கார்பரேஷனில் வேலை இருக்காது. இதை செய்கிறவங்க சேகர் பாபு, மா சுப்பிரமணியம், இந்த கமிஷனர் குமரகுரு 3 பேருமே ஆதி திராவிட அருந்ததிய சமூகத்தை சேர்ந்தவங்க கிடையாது. இவங்க மேல் சாதி சமூகத்தை சேர்ந்தவங்க. இவங்க குறிப்பாகவே இந்த எளிய மக்களுக்கு எதிராக இந்த கான்ட்ராக்டருக்கு ஆதரவாக செயல்படணும் நோக்கத்தோடு மட்டுமே செயல்படுறாங்க. இன்றைக்கி ரெண்டாவது நாளாக போராட்டத்தோடு எங்கள் போராட்டம் தொடரும். தப்பி தவறி திரும்பி போக மாட்டோம், யாரும் வீட்டுக்கு போக மாட்டாங்க, பெண்கள் குறிப்பாக போக மாட்டாங்க. பெண்கள் எதுக்கு தயாராக ரெடியாக தான் வந்திருக்காங்க. ஏற்கனவே எங்கள் பெண் தொழிலாளிங்க 6 நாள் உண்ணாநிலை போராட்டம் நடத்தினாங்க. 5 பெண் தொழிலாளிங்க 6 நாள் உண்ணாநிலை போராட்டம் அம்பத்தூரில் நடத்தினாங்க. அதில் 5-6 மண்டலத்தினுடைய வழக்கை கோர்ட்டுக்கு அனுப்ப மாட்டேன்னு அரசாங்கம் ஒத்த காலில் நின்னாங்க. அப்போது உண்ணாநிலை போராட்டம் நடத்தின பிறகு தான் இன்றைக்கி அரசாணையே வெளியிட்டு அவங்க கோர்ட்டுக்கே இன்றைக்கி போயிருக்காங்க. இப்போ 6 நாள் உண்ணாநிலை போராட்டம் நடந்து தான் கஷ்டப்பட்டு நின்று தான் இந்த உத்தரவே நாங்கள் ஜீவோ வாங்கியிருக்கோம். இந்த ஜீவோ இருக்கும்போது தனியார் மையப்படுத்துறதுன்றதுக்கு சட்டப்படி அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. சட்டத்தை எல்லா விதங்களையும் மீறுபவர்களாக, வாக்குறுதிகளை மீறுபவர்களாக தொடர்ந்து தமிழ்நாடு அரசு சென்னை மாநகராட்சி செயல்பட்டு வராங்க. நாங்கள் விட மாட்டோம். எளிய மக்கள், தலை காஞ்சவங்க, குப்பை பொறுக்கிறவங்க தானே, குப்பை எடுக்கிறவங்க தானே, இந்த நினப்புக்கெல்லாம் பதிலடி கொடுப்போம்.
நீங்கள் அம்பேத்கர் பெரியாருடைய நாளை வந்து சமத்துவ நாள், சமூக நீதி நாள்லாம் கொண்டாடுறீங்க, போய் ஃபோட்டோக்கு மாலை போட்டுக்கிறீங்க. சனாதனத்தை எதிர்க்கிறோம் ஊர் முழுக்க பேசி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நாங்கள் நடத்துகிறோன்னு சொல்லுவீங்க. இதுதான் சனாதனம். கீழே இருக்கிறவங்க கீழே இருக்கணும், அவன் பணியந்திரம் பெறக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் சனாதனம், மனு தர்மம். இதை நீங்கள் கடைபிடிக்கிறீங்க. ஒரு பக்கம் ஒன்றிய அரசுக்கு எல்லாம் எதிராக நீங்கள் பேசிட்டு நீங்கள் அதே பாலிசி தான் பின்பற்றுறாங்க. இப்போது இவங்க டிஎம்கேனுடைய எல்பிஎஃப் தொழிற்சங்கம் கடந்த ஜூலை 9ஆம் தேதி பொதுத்துறைகளை தனியார் மயப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு ஸ்ட்ரைக் நடத்தினாங்க. அகில இந்திய வேலை நிறுத்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. எங்களோட கேள்வி என்னென்னா, நீங்கள் பொதுத்துறை நிறுவனங்கள் தனியாருக்கு விடக்கூடாதுன்னு உங்கள் கட்சி தொழிற்சங்கம் ஈடுபடுதுன்னா, இதே இப்போ சென்னை மாநகராட்சியில் வேலை செஞ்சவங்களாம் தனியார் மயப்படுத்தணும்னு கேட்குறது என்ன நியாயம்? அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்க நியாயம். உங்கள் வாக்குறுதியை நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி ஒரு தேர்தலுக்கு பின்னாடி பயன்படுத்துவீங்களா? எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், பெண் தூய்மை பணியாளர்கள் இதை விடமாட்டோம். தமிழ்நாடு அரசு பதிலுக்கு பதில் கணக்கு தீர்ப்போம். நாங்கள் வந்து இங்கே இருக்கிறவங்க கொத்தடிமை இல்லை, அடிமைகளும் இல்லை, நீங்கள் ஒன்றும் ஆண்டானுங்களும் கிடையாது. ஆட்சியில் இந்த குமரகுருபரனோ சேகர் பாபுவோ நீங்கள் ஆண்டான் கிடையாது. நீங்கள் ஆண்டான்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பதில் சொல்லுவோம். உங்கள் சாதி ஆதிக்க திமிருக்கும் நாங்கள் பதில் சொல்லுவோம். ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. கான்ட்ராக்டில் போய் சேர்ந்துக்கோங்க. வெயிலில் படுத்தா படுங்க, உள்ளே இங்கே படுக்காதீங்க. இங்கேருந்து வெளியே போய்க்கிறீங்களா, வேறு எங்கேனாவது பண்ணுறீங்களா, மிரட்டி பார்க்குறது, கூப்பிட்டு மிரட்டி பார்க்குறது, இந்த வேலை வேணால் செய்கிறாங்க போலீஸ்லேருந்து. மற்றபடி அவங்க சைட்லேருந்து எந்த பேச்சுவார்த்தையும் நடத்துறதுக்கு தயாராக இல்லை. கான்ட்ராக்ட் போவீங்களான்னு கேட்குறாங்க. இப்போ நிறைய அரசியல் கட்சியினுடைய ஆதரவுலாம் வந்திருக்கு, வர ஆரம்பிச்சிருக்கு. பட் எங்களது வந்து எல்லாரையும் கொண்டு வரக்கூடிய வேலையை நாங்கள் செய்வோம். அரசியல் கட்சியினர், தொழிற்சங்கத்தினர், இடதுசாரி அமைப்புகள், முற்போக்கு அமைப்புகள், தலித் அமைப்புகள் எல்லாரையும் நாங்கள் தொடர்பு கொண்டு இவங்க போராட்டத்துக்கு களத்தில் நில்லுங்க, கொரோனாவில் உயிரை காப்பாற்றினவங்க இவங்க தான், முன்கள பணியாளர்கள், வெள்ளம் பேரிடர் எல்லாத்தையும் காப்பாற்றினவங்க தான், நீங்கள் நில்லுங்கன்னு சொல்லி நாங்கள் எல்லாருடைய ஆதரவை பெறுவதற்கும் கட்சி வேறுபாடு இல்லாமல் கேட்கறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம்.